நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுங்கிறது யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாதது. அந்த ரேடர் என்ன பண்ணுன்னா த்ரீ சிக்ஸ்டி சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மிசைல் வர்றதை பார்த்துச்சு அப்படின்னா அந்த மிசைலோட லொக்கேஷனை பார்த்து நம்மக்கிட்ட கேள்வி எல்லாம் கேட்காது, அது பாட்டு அடிச்சிடும். சிவிலியன்ஸ் யாராவது செத்து நியூஸ் கேட்டிங்களா நீங்கள்? சிவிலியன்ஸ்க்கு எதுவுமே ஆகலை, வானத்துலேயே எல்லாத்தையும் போட்டு பொளந்தாச்சு. அந்த பள்ளத்தாக்குகளில் இருக்க மக்கள் எல்லாரையும் படிக்க வைக்கிறது இந்திய ராணுவம் தான். மருத்துவத்தை கொடுக்கறது நம்மளுடைய ஆர்மி தான், கல்வியை கொடுக்கறது நம்மளோட ஆர்மி தான், அவங்கள பார்த்துக்கிறது நம்மளுடைய ஆர்மி தான். நடக்கிற அட்டாக் எதுவுமே வந்து நேரில் வந்து ஒருத்தர் யாரும் உங்களை சுட போகிறது இல்லை. அது வானத்துலேருந்து எங்கேருந்தோ வருது, அது எங்கே அடிக்கும், எ என்ன பண்ணும், மக்கள் எல்லாம் என்ன முடிவு பண்ணும், நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம ஜம்மு வரைக்கும் போயிடலாம். நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வரோம். கிளம்பி வந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மேலே ஸ்ரீநகரில் பிளாஸ்ட்டு, கீழே திருப்பி ஜம்முவில் பிளாஸ்ட், அந்த ராம்பனில் நிலச்சரிவால் ரோடும் பிளாக்குடு. காஷ்மீரி மக்களை மாதிரி வந்து நம்மளை வரவேற்ற மக்களை நான் பார்த்ததில்ல. நான் இந்தியா பூரா சுற்றியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போனோம்னா நீ மதராசி, உனக்கு ஹிந்தி தெரியாது அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டீரியோ டைப்பில் வச்சு இல்லாமல் அவங்கள வந்து தான் வீட்டு மக்களாக தான் அவங்க வந்து ட்ரீட் பண்ணுவாங்களே தவிர்த்து வேத்தாளாக அவங்க பார்க்க மாட்டாங்க. ராத்திரி பதினோரு மணிக்கு எனக்கு கீழே வண்டி ரோடு கட்டு, நான் எப்படி வர்றதுன்னு தெரியல, எனக்கு பாஷை தெரியாது. அந்த மண் சரிவில் என்னை காப்பாற்றி கொண்டு வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க. வணக்கம் சார், என் பேர் சுபாஷ். நான் காஷ்மீர் போய் ஒரு ஒரு வருஷம் முடிய போகுது சார். அங்கே பிரம்மாஸ்திரான ஒரு ஏரோஸ்பேஸ் ஸ்டார்ட் அப் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். நான் என் லொக்கேஷன் டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது, வார் முடியட்டும், அதுக்கப்புறம் தான் என்னால் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியும். ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் இருக்கேன், both for armed forces and the people. நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இது ஜம்மு காஷ்மீர் இல்லை, ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு அப்படிங்கிறது வேறு, காஷ்மீர் அப்படிங்கிறது வேறு, லடாக் அப்படிங்கிறது வேறு. இந்த ஜம்மு காஷ்மீர் லடாக் இது மூணும் சேர்ந்தது தான் ஜம்மு காஷ்மீர் மாநிலமாக இருந்துச்சு. இப்போ அது இரண்டாக பிரிக்கப்பட்டு ஜம்மு மற்றும் காஷ்மீர் வந்து ஒரு யூனியன் பிரதேசமாகவும் லடாக் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் வந்து பிரிக்கப்பட்டு இருக்குது. இப்போ அதுக்கடுத்து வந்து ஜம்மு காஷ்மீரில் என்னென்ன இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆசாத் காஷ்மீர்னு ஒரு இடம் இருக்குது. ஆசாத் காஷ்மீருங்கிறது ஒரு ஒரு பார்ட் ஜம்மு கிட்ட இருக்குது, ஜம்முக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பாகிஸ்தான் ஆக்கியூபைட் ஜம்மு அண்ட் காஷ்மீர்னு ஒன்று இருக்குது, பிஓஜேகே இல்லை பிஓகேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறமா இந்தியாவிடம் இருக்கிற காஷ்மீர் அண்ட் then Jammu, இது எல்லாமே சேர்ந்தது தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்னு சொல்லி சொல்லப்படுறது. காஷ்மீர்னு சொல்லப்படுறது ஒரு பள்ளத்தாக்கு. இந்த பக்கம் வந்து பீர்பாஞ்சல் மலைத்தொடர்கள், அந்த பக்கம் கரக்கோர மலைத்தொடர்கள், இந்த பக்கமாக ஜபர்வன் மலைத்தொடர்கள். இந்த மூணு மலைத்தொடர்களுக்கும் நடுவில் இருக்க பள்ளத்தாக்கு தான் காஷ்மீர். அங்கே வந்து ஒரு ஒரு பதிமூணு மாவட்டங்கள் இருக்குது. இந்த பதிமூணு மாவட்டங்களை தான் காஷ்மீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். படிப்படியாக இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அப்ரகேஷன் ஆஃப் த்ரீ செவன்ட்டி முந்நூற்றி எழுபது சட்டத்தை வந்து எடுத்ததுக்கு அப்புறமா இந்தியர்களுக்கு மத்தியில் வந்து அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, காஷ்மீர் வந்து டூரிசத்துக்கு உகந்தது, அண்ட் then வந்து அவர்களுக்கு வந்து எல்லாரும் வந்து டூரிசத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டூரிசம் ப்ரொமோட் பண்ணாங்க. அந்த டூரிசம் ப்ரொமோட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அண்ட் then வந்து கோவிடுக்கு அப்புறமா வந்து கோவிட் முடியும் போது டூரிசத்தை ஐ மீன் த்ரீ செவன்ட்டி அப்கிரகேஷனை எடுக்கப்பட்டுச்சு. இது ரெண்டும் ஒன்றா நடக்கப்பட்ட காலத்துலேருந்து டூரிசம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது. எந்தெந்த விதமான டூரிசம் அங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஜம்முவில் காட்ரான்னு ஒரு இடத்துல வைஷ்ணவ தேவி கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில்களுக்கு இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களிலிருந்தும் ரயில் கனெக்டிவிட்டி இருக்குது. எல்லாரும் அங்கே போயிட்டு சாமி கும்பிட்றதுக்காக போவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் அங்கே அமர்நாத் யாத்ரான்னு ஒன்று இருக்குது. அமர்நாத் யாத்ராக்கு மக்கள் அதிகமாக வருவாங்க. இதை தாண்டி இது ரெண்டுமே வந்து ரிலீஜியஸ் டூரிசமாக இருக்குது. இந்த ரிலீஜியஸ் டூரிசத்தை தாண்டி அடுத்து இருக்கிற டூரிசம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா லெய்ஷர் டூரிசமான, அதுக்கு பேர் என்ன, சம்மர் ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணுறதுக்கு வர்ற மக்கள் வருவாங்க. இந்த மூணு விதமான டூரிசம் வந்து இங்கே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இருக்குது. இந்த மூணு விதமான டூரிசமில் அதிகமாக வந்து மக்களுக்கு வருமானம் கொடுக்க வேண்டிய இடத்துல எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெய்ஷர் டூரிசம். அதாவது இந்த பனிக்கட்டிகளில் விளையாடுறதுக்காகவும், மக்கள் வந்து டிஃப்ரெண்ட் நிலப்பரப்பை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காகவும், டிஃப்ரெண்ட் சாப்பாடை என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் வர்றது தான் காஷ்மீர். அண்ட் then வந்து தல் ஏரியில் இருக்கிற அந்த படகு சவாரியாக இருக்கட்டும், போட் ஹவுஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அனுபவத்தை கொடுக்கும். ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்தியாவில் ரெண்டு மூணு மாநிலங்களில் மட்டும்தான் பண்ண முடியும். இதர் லடாக்காக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து காஷ்மீராக இருக்கட்டும், இல்லை சிக்கிம், அருணாச்சல் பிரதேஷ், இது இது போல் ஹிமாலயத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்களில் மட்டும்தான் வந்து ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதில் அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய இடமானது காஷ்மீராக பார்க்கப்படுது. சார், காஷ்மீர் டூரிசத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான இடங்களாக எந்தெந்த இடத்த சொல்லலாம் அப்படின்னா, சோன்மர்குன்னு ஒரு இடம், குல்மர்குன்னு ஒரு இடம், அண்ட் then வந்து பெஹல்கம்னு ஒரு இடம். இந்த பெஹல்கமானது நான் சொன்னேன் இல்லையா, அந்த பள்ளத்தாக்குகளில் கீழே இருக்கக்கூடியது. குல்மர்கானது பீர்பாஞ்சல் மலைத்தொடர்களுக்கு அடிவாரத்தில் இருக்கிறது குல்மர்க். லடாக் போகிற வழியில் இருக்க இடத்தோட பேர் சோன்மர்க். அதுக்கப்புறம் பெஹல்காம் வந்து இது இது ரெண்டுத்தையும் போல இருக்கிற ஒரு பள்ளத்தாக்கு. இதில் சோன்மர்கும் சரி, அண்ட் then வந்து பெஹல்காமும் சரி, அமர்நாத் யாத்திரைக்கு ஒரு முக்கியமான பேஸ் கேம்பாக பார்க்கப்படுது. அமர்நாத் யாத்திரையிலையும் சரி, அதுக்கப்புறமா வந்து பால்டான்னு ஒரு பேஸ் கேம்ப் இருக்குது. அங்கேருந்து தான் வந்து அமர்நாத் யாத்திரைகள் தொடங்கப்படுது. அண்ட் then Amarnath யாத்திரை தொடங்குறதுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இந்த இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டூரிசம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்துச்சு. ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்ட்டுலாம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு வந்து ஸ்னோஃபால் இருந்துச்சு. எந்த அளவுக்கு ஸ்னோஃபால் இருந்துச்சு அப்படின்னா, அட்டாக் நடந்தது ஏப்ரல் மாதம் இல்லையா, ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஸ்னோஃபால் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஜனவரியில் ஆரம்பித்த ஸ்னோஃபால் ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஸ்னோஃபால் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதே போல் வந்து மக்களுக்கு வந்து ரயில் போக்குவரத்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ரோடு போக்குவரத்து ஆரம்பித்தாங்க. ரோடு போக்குவரத்து கீழேருந்து மேலே நாலு டு அஞ்சு மணி நேரத்தில் வர வைக்க முடிஞ்சிச்சு.
அதுக்கப்புறம் ஏர் போக்குவரத்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து ஆரம்பித்தாங்க. ஸோ இதனால் மக்கள் ஈஸியாக வந்து வேலிக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுனால அதிகமான மக்கள் வந்தாங்க. எந்த அளவுக்கு அதிகமான மக்கள் வந்தாங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் பார்க்காத அளவுக்கு கூட்டங்கள் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு ஸ்ரீநகரில். ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து ரொம்ப ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் சேஃப்கார்ட் பண்ணப்பட்ட ஸ்பேஸ். வழக்கமாக வந்து இருக்கிற செக்யூரிட்டியை வந்து ஒரு லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து மக்கள்கிட்ட வந்து அரசு என்ன சொல்கிறது, அங்கே இருக்க ஜம்மு காஷ்மீர் அரசு என்ன பண்ணுச்சுன்னா, போர் பதற்றங்கள் இருக்கும், பிளாக் அவுட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. எப்படி நமக்கு வந்துச்சோ, இங்கே என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சோ, இங்கே வந்து பிளாக் அவுட் நடக்கும், அண்ட் then வந்து போருக்கான ஒத்திகைகள் நடக்கும், மக்கள் வந்து எப்படி வந்து சேஃபாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒத்திகைகள் நடக்கும்னு சொல்லி சொன்னாங்களோ, அங்கேயும் அதே தான் சொன்னாங்க. இப்போ புதுசாக வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டாங்களான்னு கேட்டால் இல்லை. இந்திய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, அதிகமாக அங்கே வந்து பொது போக்குவரத்துங்கிறதே கம்மி. பொது போக்குவரத்து வைக்கிறதே க கஷ்டம். ஸ்ரீநகர்லேயே வந்து பொது போக்குவரத்து இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அங்கே வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்து நம்ம ஊர் மாதிரி பஸ்ஸு கிடையாது. அதுக்கு பேர் என்ன, டாடா சுமோவில் தான் போயிட்டு வரணும். அங்கே வந்து அங்கே அங்கங்கே சின்ன சின்ன பள்ளத்தாக்குகள் இருக்கும். குரேஸ் பள்ளத்தாக்காக இருக்கட்டும், பங்கஸ் பக்கல் பள்ளத்தாக்காக இருக்கட்டும், கேரான் பள்ளத்தாக்காக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய பள்ளத்தாக்குகள். எல்ஓசி எல்ஓசினா லைன் ஆஃப் கண்ட்ரோல் பக்கத்தில் இருக்க பள்ளத்தாக்குகள் இருக்குது. அந்த பள்ளத்தாக்குகளில் இருக்க மக்கள் எல்லாரையும் படிக்க வைக்கிறது இந்திய ராணுவம் தான். ஆர்மி ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, ஆர்மி ஸ்பெஷல் காலேஜஸ்ன்னு இருக்குது. அங்கே வந்து ஆர்மி ஸ்பெஷல் கேம்ப்ஸ் இருக்குது. அந்த மக்களுக்கு மருத்துவத்தை கொடுக்கறது நம்மளுடைய ஆர்மி தான், கல்வியை கொடுக்கறது நம்மளோட ஆர்மி தான், அவங்கள பார்த்துக்கிறது நம்மளுடைய ஆர்மி தான், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறது ஆர்மி தான், டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணுறது ஆர்மி தான். டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அங்கே இருக்க லோக்கல் கவர்மெண்ட்டும் ஆர்மியும் சேர்ந்து நிறைய முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க. காஷ்மீரிகளோட கல்ச்சரை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். காஷ்மீரிகளுடைய கல்ச்சர் வந்து முத அதிகமாக வந்து காஷ்மீரியத் அப்படின்னு சொல்லுவாங்க. காஷ்மீரி மக்களை மாதிரி வந்து நம்மளை வரவேற்ற மக்களை நான் பார்த்ததில்ல. நான் இந்தியா பூரா சுற்றியிருக்கேன். ரயிலே வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், இந்த பக்கம் குஜராத்லேருந்து சிக்கிம் வரைக்கும் ரயில்லையே போயிருக்கேன், ரோட்லேயே போயிருக்கேன். காஷ்மீரிகளை போல் என்னை வரவேற்று, என்னன்ட்டு இல்லை, ம மக்களை வரவேற்று உபசரித்து பார்த்தது இல்லை. நான் எங்கே போனாலுமே வந்து நம் நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போனோம்னா, நீ மதராசி, உனக்கு ஹிந்தி தெரியாது அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டீரியோ டைப்பில் வச்சு இல்லாமல் ஒரு படி முன்னாடி வந்து உனக்கு என்ன வேணும், நீ இங்கே வந்திருக்க, இங்கே இது நல்லா இருக்கும், இதை சாப்பிடு, இந்த ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்ட அதிகமாக தான். முத முறையாக நான் காஷ்மீருக்கு டூரிஸ்ட் டூரிஸ்ட்டாக போகும்போது தமிழில் ஒரு படத்தை பார்த்துட்டு போன அந்த பயத்திலே தான் நான் போனேன். அந்த ஊரை பார்க்கும்போது என்னடா இது இப்படி இருக்குது, ஏதோ படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. யாரை பார்த்தாலுமே, ஏன்னா டிவிலையும் இதுலேயும் வந்து நமக்கு அவங்கள தீவிரவாதிகளாக மட்டுமே காமிச்சு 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 யாரை பார்த்தாலும் நமக்கு தீவிரவாதியாக தான் தோணும். நான் மொத மாதிரி மொத வாட்டி போயிருக்கும் போது என்னாச்சுன்னா, அங்கே நிலச்சரிவு நிலச்சரிவு ரோடு கட்டு. ராத்திரி பதினோரு மணிக்கு எனக்கு கீழே வண்டி, ரோடு கட்டு, நான் எப்படி வர்றதுன்னு தெரியல, எனக்கு பாஷை தெரியாது. அன்னைக்கு என்னை அந்த அந்த ரோடில் ரோடு கட்டாகி நிலச்சரிவு மேலேருந்து நிலம் விழுந்துக்கிட்டே இருக்குது, அது மண் சரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த மண் சரிவில் என்னை காப்பாற்றி கொண்டு வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க. அதிகமான காசும் என்கிட்ட கேட்கல. அந்த அந்த இக்கட்டான சூழ்நிலை அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, எதுவாக இருந்தாலும் அதிகமான காசு வாங்கி இவங்ககிட்ட இருந்து என்ன கறக்கலாம் தான் பார்ப்பாங்க. ஆனால் அன்றைக்கி வந்து என்ன சேர்க்கறத மட்டும் தான் பார்த்தாங்களே தவிர்த்து என்கிட்ட இருந்து காசு கொடுக்கணும். அதே தான் வந்து இங்கே இருக்க மக்களுக்கும், இங்கேருந்து யார் போனாலும் அவங்கள வந்து தான் வீட்டு மக்களாக தான் அவங்க வந்து ட்ரீட் பண்ணுவாங்களே தவிர்த்து வேத்தாளாக அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன மதம் என்ன ஜாதியெல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து ஏர் டிஃபென்ஸ் இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து பிரம்மோஸ், பிருத்திவி, அதுக்கப்புறமா இது போன்ற மிசைல்ஸ் இருக்குதோ, கவுண்டர் டிஃபென்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது ஏர்கிராஃப்ட் இருக்குதோ இல்லை வந்து மிசைல் இருக்குதோ அப்படின்னா மிசைலுக்கு கவுண்டர் மிசைல்னு ஒன்று இருக்கும். ட்ரோன் இருக்குதுன்னா கவுண்டர் ட்ரோன்னு ஒன்று இருக்கும். கவுண்டர் யூஏவி சிஸ்டம்ஸ்னு ஒன்று இருக்குது. ட்ரோன்ஸுக்கு கவுண்டர் லைக் ட்ரோன்ஸை வந்து யூஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அன்மேண்ட் ஏரியல் சிஸ்டம்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு கவுண்டர் கொடுக்குறது கவுண்டர் யூஏஎஸ். அதே போல் இது வந்து சின்னது ட்ரோன்ஸுக்கான டிஃபென்ஸ் சிஸ்டம். மிசைல்ஸ்க்கான டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மக்கிட்ட வந்து பிருத்திவின்னு ஒன்று இருக்குது, பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் அப்படிங்கிறத இந்திய ராணுவம் எப்படி கூப்பிட்றாங்கன்னா சுதர்சன சக்கரா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அந்த சுதர்சன சக்கரா என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு விதமான ரேடர். அந்த ரேடர் என்ன பண்ணால் த்ரீ சிக்ஸ்டி சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மிசைல் வர்றதை பார்த்துச்சு அப்படின்னா அந்த மிசைலோட லொக்கேஷனை பார்த்து நம்மக்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காது, அது பாட்டு அடிச்சிடும், ஆட்டோமேட்டிக்காக அடிச்சிடும். அப்படி தான் வந்து நீங்கள் எல்லா அவங்க குறி வச்ச இடங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் ஜம்மு அண்ட் காஷ்மீரை மட்டும் அவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் அவங்களுடைய லீஸ்ட் டார்கெட். அதிகபட்சம் அவங்களோட டார்கெட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா பத்தான்கோட் ஏர்பேஸு, ஆதாம்பூர் ஏர்பேஸு, அதுக்கப்புறமா வந்து ஜலந்தர் ஏர்பேஸு, அம்பலா ஏர்பேஸு, இது இது போல் பஞ்சாபில் இருக்க ஏர்பேசஸாக இருந்துச்சு. ஏன் பஞ்சாபில் இருக்க ஏர்பேசஸ் அவங்க அதிகமாக டார்கெட் பண்ணாங்க, அதிகமாக தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா பஞ்சாபில் இருக்க ஏர்பேசஸ் தான் ரொம்ப முக்கியம், ரொம்ப பாகிஸ்தானுக்கு பக்கத்தில் இருக்குது, அதிக லீத்தலும் கூட, லீத்தல்னா அதிக சக்தி வாய்ந்ததும் கூட. நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுங்கிறது யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாதது. டிஃபென்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நம்ம கிட்ட வந்து அடிக்க வந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு. அந்த அட்வான்ஸையும் நம்ம வந்து இன்ன வரைக்கும் வந்து இந்த அட்டாக்ஸில் ஹியூமன்ஸ், ஐ மீன் சிவிலியன்ஸ் யாருமே சாகலை. சிவிலியன்ஸ் யாராவது செத்து நியூஸ் கேட்டிங்களா நீங்கள்? சிவிலியன்ஸ்க்கு எதுவுமே ஆகலை. வானத்துலயே எல்லாத்தையும் போட்டு பொளந்தாச்சு. அம்ரிட்சர் கோவிலுக்கும் டார்கெட் வச்சாங்க, ஸ்ரீமதி வாச மாதா வைஷ்ணவி தேவிலுக்கும் கோயிலுக்கும் டார்கெட் வச்சாங்க. ஏன் தல்லேக்கில் இருக்க ஹஸ்ரத்பல் தர்காவுக்கும் டார்கெட் வச்சாங்க. சோகம் என்னென்னா எந்த டார்கெட்டும் அவங்களால பண்ண முடியல. நம்மளுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு செஞ்சிருக்கு சார். காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நாலு மடங்கான ப்ரொடெக்ஷன்ஸ் இருக்குது. நாம் நினச்சிட்டு இருக்கோம் வெறும் ஆர்மி மட்டும்தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆர்மி மட்டும் இல்லை, லைன் ஆஃப் கண்ட்ரோலை பாதுகாக்கிறதுக்கு பிஎஸ்எஃப் இருக்காங்க, அதுக்கப்புறமா சிஆர்பிஎஃப் இருக்காங்க, அதுக்கப்புறமா ஜேகே போலீஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பேசிக் பாதுகாப்புக்கு. ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷன்ஸுக்கு தான் நம்ம அமரன் படம் பார்த்தோம் இல்லையா, ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ் வெறும் ஆன்டி டெரரிசத்துக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு ஃபோர்ஸு. அதே போல் ஜாக்லி இருக்குது. அதுக்கப்புறமா வந்து போலீஸ் ஃபோர்ஸ், ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மக்கள் தாராளமாக வரலாம். போர் பதற்றமெல்லாம் முடிஞ்சிருச்சு. மக்கள் வந்து இனிமேல் டூரிசத்துக்கு வர ஆரம்பிக்கலாம். அமர்நாத் ஜி யாத்திராயா இருக்குது, தயவு செஞ்சு வாங்க சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டெரரிசம் இயங்குறது வந்து டெரரிசம்க்கு ட்ரைனிங் கொடுக்குறதோ இல்லை எதுவுமே வந்து நம்ம பார்டருக்குள்ளே நடக்கிறது கிடையாது. எல்லாமே வந்து பிஓஜேகேல நடக்கிறது. பிஓஜேகேல நடக்கிறது யார் யார் வந்து முக்கியமான டெரரிசம் ஆர்கனைசேஷன்ஸ்னால் ஹிஜ்புல் முஜாஹிதீனாக இருக்கட்டும், வந்து லஷ்கர் இ தொய்பாவாக இருக்கட்டும், அண்ட் then வந்து ஜெய்ஷ் இ முகமதாக இருக்கட்டும், முக்கிய மூணு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இவங்க தான். இவங்கெல்லாம் இயங்குறது எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் கிடையாது. இவங்கெல்லாம் இயங்குறது பிஓஜேகேல. அவங்களுக்கு பேக் எண்ட் யார் அப்படின்னா பாகிஸ்தான் ஆர்மி, பாகிஸ்தான் கவர்மெண்ட்டு. இந்த operation sindoor எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்தியன் ஆர்மி வந்து அங்கேயுமே சிவிலியன்ஸ் எல்லாம் வந்து நம்ம கை வைக்கவே கிடையாது. எங்கே நம்ம டார்கெட், ப்ரிசிஷன் டார்கெட் நம்ம வச்சோம் அப்படின்னா இவங்களுடைய ட்ரைனிங் ஆர்கனைசேஷன்ஸ், ஹிஜ்புல் முஜாஹிதீனாக இருக்கட்டும், அண்ட் then வந்து லஷ்கர் இ தொய்பாவாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஜெய்ஷ் இ முகமதாக இருக்கட்டும், இவங்களோட ட்ரைனிங் ஆர்கனைசேஷன்ஸ், ஹெட் குவார்ட்டர்ஸ், இவங்க எங்கெங்கெல்லாம் தங்கி இருப்பாங்களோ அந்த இடங்களை வந்து ப்ரிசிஷன் டார்கெட் பண்ணி அந்த இடத்த தான் அவங்க வந்து நம்ம தகர்த்திருக்குமே தவிர்த்து பாகிஸ்தானி சிவிலியன்ஸ் மேலே வந்து இந்தியன் ஆர்மி கை வச்சுதான்னு கேட்டால் இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாள் வந்து பிளாக் அவுட் ஆச்சு. சரி ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ரெண்டாவது நாள் காலையில் வந்து காலையில் ஒரு பிளாஸ்ட் ஒன்று கேட்டோம். எவாக்குவேஷன் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அப்போது வந்து என்னென்னா அங்கே இருக்க காஷ்மீர் தமிழ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, I A S officers, I P S officers, Kashmir cadre, U T கேடர்லாம் இருக்காங்க இல்லையா. அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு பண்ணி தமிழ்நாடு அரசுலேருந்து, அதாவது காஷ்மீர்லேருந்து ஒருத்தர் தமிழ்நாடு கேடரில் இருக்கிறாரு, அவர் அதுக்கப்புறமா வந்து இந்த லோக்கல் கவர்மெண்ட்டில் இருந்து அவங்க லோக்கல் கவர்மெண்ட் கிட்ட பேசி அங்கேருந்து ஜேகேஏஎஸை உள்ளே வர வச்சு எல்லாரும் உள்ளே வர வச்சு என்னென்ன காலேஜ் இருக்கோ அந்தந்த காலேஜில் இருக்க ப்ரொஃபஸர்ஸ் எல்லாத்தையும் உள்ளே கூப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் பேசி எல்லாரையும் வந்து உள்ளே சேர்த்து அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணாங்கன்னா வண்டி வச்சு ஜம்மு வரைக்கும் கூப்பிட்டு வந்தாங்க. அந்த ஜம்மு வரைக்கும் கூப்பிட்டு வந்ததே வந்து ஒரு பெரிய கஷ்டக்காலம். எப்படின்னா, காலையில் இங்கே ஸ்ரீநகரில் பிளாஸ்ட் ஆகுது. பிளாஸ்ட் ஆன உடனே எல்லாரும் வந்து அது நாள் வரைக்கும் யாருக்கும் வெளியில் போகிறதுக்கான பர்மிஷன் கொடுக்கல. ஏன் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரோடு கட்டு. காரணம் என்ன, மறுபடியும் நிலச்சரிவு. அங்கே நிலச்சரிவால் பத்து நாள் வந்து அந்த ஜம்மு ரோ ஜம்மு டு ஸ்ரீநகர் ரோடு வந்து கட்டாக இருந்தது. அதுக்கடுத்து ஏர்போர்ட்டும் க்ளோஸ்டு ஏர்போர்ட்டும் க்ளோஸ்டு அண்ட் then வந்து ரயிலும் கிடையாது. ரயிலும் இல்லை, ஏரும் இல்லை, ரோடும் இல்லைன்னும் போது மக்கள் தேங்கியாச்சு. இப்போது உங்கள் கேம்பஸ்குள்ளே நீங்கள் சேஃபாக இருப்பீங்க. கேம்பஸ்குள்ளே விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா நடக்கிற அட்டாக் எதுவுமே வந்து நேரில் உங்கள் உங்கள் நேரில் வந்து ஒருத்தர் யாரும் உங்களை சுட போகிறதில்ல. அது வானத்துலேருந்து எங்கேருந்தோ வருது. அது அது எங்கே அடிக்கும், எங் என்ன பண்ணும்? நம்மக்கிட்ட டிஃபென்ஸ் ஏர் டிஃபென்சஸ் இருக்குது, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது டிஃபென்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு தெரியும், சாதாரண மக்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வானத்தில் குண்டு வெடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அலறி அடிச்சுக்கிட்டு தானே ஓடுவாங்க. அன்றைக்கி தான் ரோடு திறந்தாங்க. ரோடு திறந்தாங்கங்கிற செய்தி வந்த உடனே மக்கள் எல்லாம் என்ன முடிவு பண்ணோம், நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம ஜம்மு வரைக்கும் போயிடலாம். அந்த ரிஸ்க்குமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வரோம். கிளம்பி வந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மேலே ஸ்ரீநகரில் பிளாஸ்ட்டு, கீழே திருப்பி ஜம்முவில் பிளாஸ்ட்டு. நாங்கள் எதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த அந்த ராம்பனில் நிலச்சரிவால் ரோடும் பிளாக்குடு. ஒவ்வொரு வண்டியாக ஒவ்வொரு வண்டியாக விடுறாங்க. அங்கே ஒரு மூணு மணி நேரம் பிளாக்கு. இது மாதிரி மாட்டிக்கிட்டோம். கீழே வந்ததுக்கப்புறமா ஜம்முலேருந்து டெல்லிக்கும், டெல்லியில் வந்து என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாடு ஹவுஸ்ன்னு ஒன்று இருக்குது. தமிழ்நாடு ஹவுஸில் வந்து தங்க வச்சு அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு ஹவுஸ்லேருந்து சென்னைக்கு வந்து டிக்கெட் போட்டு கொடுத்து, சென்னையிலேருந்து அவங்களுடைய மாவட்டங்களுக்கு வண்டி வச்சு அவங்கள கடைசி வரைக்கும் வீடு வரைக்கும் சே போய் சேர்த்ததை தமிழ்நாடு அரசு பார்த்துக்கிட்டாங்க சார். இதில் நிறைய காஷ்மீர் தமிழ் சங்கம் இருக்காங்க. தமிழ் காஷ்மீர் தமிழ் சங்கங்களுக்கு, தமிழ் சங்க நம்ம மக்களுக்கு நன்றி. அதுக்கப்புறமா வந்து தமிழக அரசுக்கு நன்றி. அதுக்கப்புறம் இதுக்கு நடுவில் இருந்த ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், அண்ட் then வந்து அயலக தமிழர் நலவாழ்வு துறையாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் நன்றி. இது எல்லாத்துக்கும் மேலே தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் பெரிய நன்றி.